திண்டிவனம் ரயில் நிலையத்தில் உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்துச் செல்லப்பட்ட ரூபாய் நாற்பத்தைந்து லட்சம் மதிப்பிலான வெள்ளிப் பொருட்களை ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார் பறிமுதல் செய்தனர். சென்னையிலிருந்து திருச்சி நோக்கி சென்ற சோழன் விரைவு ரயிலில் பயணித்த நாற்பத்தி மூன்று வயதுடைய நபர் திண்டிவனம் ரயில் நிலையத்தில் ஒரு பையுடன் இறங்கிய போது, அங்கு பணியில் இருந்த சிறப்பு சப்-இன்ஸ்பெக்டர் தேசி சந்தேகத்தின் பேரில் பையை சோதனை செய்தார். அதில் வெள்ளிப் பொருட்கள் இருந்தது தெரிய வந்தது. இதுகுறித்து நடத்தப்பட்ட விசாரணையில் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததால் அந்த நபரை திண்டிவனம் ரயில்வே பாதுகாப்பு படை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். அங்கு இன்ஸ்பெக்டர் சுனில் குமார், சப்-இன்ஸ்பெக்டர் சுரேஷன் ஆகியோர் நடத்திய விசாரணையில் அவர் சென்னை கோடித்தோப்பு பகுதியைச் சேர்ந்த லால்சந்த் என்பதும், புதுச்சேரியில் உள்ள நகைக்கடைகளுக்கு விற்பனைக்காக பதிமூன்று கிலோ எடையுள்ள வெள்ளி குங்குமச்சிமிழ், பன்னீர் சொம்பு, பிரேஸ்லெட், கை காப்பு, கால் கொலுசுகள் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சென்றதும் தெரிய வந்தது. இந்த வெள்ளிப் பொருட்களுக்கு உரிய வணிக வரி செலுத்தப்படாததால் கடலூர் வணிக வரித்துறை அலுவலகத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவல் அறிந்து திண்டிவனத்திற்கு வந்த வணிக வரித்துறை அலுவலர் சுமித்ரா தலைமையிலான பறக்கும் படையினர் மூன்று சதவிகித வரியும், மூன்று சதவிகித அபராதமும் விதித்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட வெள்ளிப் பொருட்களின் மதிப்பு சுமார் ரூபாய் நாற்பத்தைந்து லட்சம் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.